செங்கம் தொகுதியில் பைபாஸ் சாலை அமைக்க வேண்டும் என மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி சட்டசபையில் கோரிக்கை வைத்திருந்தார். அதன் பேரில் நெடுஞ்சாலை துறை மூலமாக கோலந்தாங்கல் முதல் மண்மலை வரை 43 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பைபாஸ் சாலை, 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தண்டராம்பட்டில் பைபாஸ் சாலை, கீழ்சிறுபாக்கம் மேல்சிறுபாக்கம் இடையே 11 கோடி ரூபாய் மதிப்பில் பைபாஸ் சாலை ஆகியவற்றை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா மண்மலை கிராமத்தில் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் தர்பகராஜ் தலைமை தாங்கினார். தமிழக துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி முன்னிலை வகித்தார். செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக தமிழக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலை துறை அமைச்சர் எ.வ.வேலு கலந்து கொண்டு பைபாஸ் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பேசினார். முன்னதாக செங்கம் தோக்கவாடி பகுதியில் செய்யாற்றின் குறுக்கே 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை அமைச்சர் எ.வ.வேலு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை எம்பி அண்ணாதுரை, நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர் சத்தியபிரகாஷ், கண்காணிப்பு பொறியாளர் முரளி, கோட்ட பொறியாளர் ஞானவேல், உதவி கோட்ட பொறியாளர் மனோகரன், உதவி பொறியாளர் பிரித்தி, நகர திமுக செயலாளரும் கோயில்கள் அறங்காவலர்கள் குழு தலைவருமான அன்பழகன், நகரமன்ற தலைவர் சாதிக் பாஷா, திமுக ஒன்றிய செயலாளர்கள் அந்தனூர் மனோகரன், கோலாப்பாடி செந்தில், பிஞ்சூர் ஏழுமலை, முன்னாள் தாலுகா கூட்டுறவு சங்க தலைவர் சென்னம்மாள் முருகன் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இடத்தில் மனு கொடுக்கிறார்கள். சட்டமன்றத்தில் கேள்விக்கணையாக கேட்பார்கள். அது நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அது மாட்டுக்கு தாராளமாக கேட்பாங்க. நம்ம பிச்சாண்டி தாராளம் இருந்திருக்கிற என்னோட அன்பண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த தாய் மனத்தால்.